Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய கிருபையினால் தொடர்ந்து நாம் சத்திய வசனங்களை ஆராய்ந்து அறியும்படி தேவன் நமக்கு கிருபை பாராட்டி வருகிறார். ஆண்டவருடைய கிருபையினால் மூன்று கேள்விகள் என்கிற தலைப்பிலே இந்த வாரத்தில் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். ஏன் அழுகிறாய், ஏன் சாப்பிடாதிருக்கிறாய், ஏன் சஞ்சலப்படுகிறாய் என்கிற வார்த்தைகளை மையமாக கொண்டு நாம் தியானிக்க ஆரம்பித்திருக்கிறோம். அதில் முதலாவது ஏன் அழுகிறாய் என்று நாம் தியானிக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். நம்ம நேற்று பார்த்தோம், இஸ்ரவேல் ஜனங்களுடைய சரித்திரத்திலே அங்கு ஒரு அந்த ஊர் மக்களே அழுதார்கள். ஒரு மனிதன் தோல்வி அடைந்த படையிலிருந்து ஓடி வந்தான், அவன் அழுதான். அதற்கு பின்பு அந்த ஊரே அழுததை பார்த்தோம். ஏன்னா ஓப்னியும் பினெகாசும் மரித்து போய்விட்டார்கள், உடன்படிக்கை பெட்டி பிடிக்கப்பட்டு போயிற்று, இஸ்ரவேலில் அநேகர் வெட்டுண்டு போய்விட்டார்கள். நான் உங்களுக்கு நேற்று சொன்னேன், சாமுவேல் தான் யுத்தத்திற்கு அழைத்திருந்தார், சாமுவேல் உடன் இருந்தார், உடன்படிக்கை பெட்டி உடன் இருந்தது. ஆனாலும் இஸ்ரவேல் ஜனங்கள் தோல்வியை சந்தித்தார்கள். அதற்கு காரணம், அந்த ஜனங்கள் கர்த்தருக்கு விரோதமாய் அந்நிய தெய்வங்களை ஆராதித்து கொண்டிருந்தார்கள், விக்கிரக வழிபாடு செய்து கொண்டிருந்தார்கள். ஓப்னியும் பினெகாசும் கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை செய்தபடினாலே அவர்கள் தோல்வியை சந்தித்தார்கள். அப்போ அவங்க ஏன் அழுதாங்கன்னா, நாங்கள் தோற்று போய்விட்டோம் என்று சொல்லி அவங்க அழுதாங்க அழுதாங்க. தோற்று போனதுக்கு என்ன காரணம்? தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செஞ்சாங்க. ஆனால் என்றைக்கு அவங்க தேவனுக்கு பிரியமான காரியத்தை செஞ்சாங்களோ அப்பொழுது கர்த்தர் அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தார். இதை நம்ம நேற்று பார்த்தோம். இன்னைக்கு இன்னைக்கும் ஒரு ஊரே அழுகுது. அதான் ஏன் அழுதார்கள் அவங்க, ஏன் அழுகிறாய்? படிக்கலாமா? நான் வாசிக்கிறேன் பாருங்க. நான் மேக்சிமம் நேற்றே சொன்னேன், சாமுவேலின் புஸ்தகத்திலிருந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரியா? ஒன்று சாமுவேல் பதினோராவது அதிகாரத்தில் ஒரு சம்பவம் இருக்குது, நான் வாசிக்கிறேன். ஒன்று சாமுவேல் பதினோராவது அதிகாரத்தில் முதல்ல அவங்க அழுத வசனத்தை படிச்சுட்டு அதுக்கப்புறம் அதனுடைய காரணத்தை சொல்கிறேன். படிக்கிறேன் பாருங்கள். ஒன்று சாமுவேல் பதினொன்று நான்காவது வசனம். அந்த ஸ்தானாபதிகள் சவுலின் ஊராகிய கிபியாவிலே வந்து ஜனங்களின் காது கேட்க அந்த செய்திகளை சொன்னார்கள். அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் சத்தமிட்டு அழுதார்கள். அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் சத்தமிட்டு அழுதார்கள். நன்றாய் கவனியுங்கள், ஏன் அழுதார்கள்? அதான் ஏன் அழுகிறாய்?
என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பதினொன்று ஒன்று படிச்சீங்கன்னா, நான் படிக்கிறேன் பாருங்க. அக்காலத்தில் நாகாஸ் என்னும் அம்மோனியன் வந்து கீலேயாத்தில் இருக்கிற யாபேசை முற்றுகை போட்டான். அப்பொழுது யாபேசின் மனுஷர் எல்லாரும் நாகாசை நோக்கி, எங்களோட உடன்படிக்கை பண்ணும், அப்பொழுது உம்மை சேவிப்போம் என்றார்கள். அப்போ அந்த நாகாஸ் சொல்றான், அதற்கு அம்மோனியனாகிய நாகாஸ், நான் உங்கள் ஒவ்வொருவனுடைய வலது கண்ணையும் பிடுங்கி இதனாலே இஸ்ரவேல் எல்லாவற்றின் மேலும் நிந்தை வரப்பண்ணுவதே நான் உங்களோட பண்ணும் உடன்படிக்கை என்றான். இப்போ என்ன நடக்குது? தயவு செஞ்சு அடுத்தது நீங்கள் படிச்சீங்கன்னா, உடனே இந்த யாபேசின் மனுஷர் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்ககிட்ட தவணை கேட்பாங்க. நான் படிக்கிறேன் பாருங்க, எத்தனை நாள் தவணை தெரியுமா? ஏழு நாள் எங்களுக்கு தவணை கொடும். எப்படி? ஏழு நாள் எங்களுக்கு தவணை கொடும், எங்களை ரட்சிப்பார் இல்லை என்றால் நாங்கள் உம்மிடத்தில் வந்து நாங்கள் என்ன செய்கிறோம், உனக்கு உம்மை சேவிக்கிறோம் அப்படின்னு பார்ப்பல. நான் படிக்கட்டுமா? அதே வேணா படிக்கிறேன் பாருங்களா. ரெண்டாம் சாரி மூணாம் வசனம். அதற்கு யாபேசின் மூப்பர்கள், நாங்கள் இஸ்ரவேல் நாடெங்கும் ஸ்தானாபதிகளை அனுப்பும்படி ஏழு நாள் எங்களுக்கு தவணை கொடும், எங்களை ரட்சிப்பார் இல்லாவிட்டால் அப்பொழுது உம்மிடத்தில் வருவோம் என்றார்கள். அந்த செய்தியை தான் எங்கே அனுப்பி விடுறாங்கன்னா, இஸ்ரவேலிலெல்லாம் சொ ஸ்தானாதிபதிகளை வச்சு இஸ்ரவேலுக்குள்ளே செய்தி சொல்லி விடுறாங்க. அப்போ செய்தி சொல்லி விடும்போது சவுலுடைய ஊருக்கு வர்றாங்க. கிபியாவில் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து நாகாஷ் வந்து யாபேஸை வந்து முற்றுகை போட்டுட்டான், ஒரு வாரம் டைம் கொடுத்துருக்குறான், நாங்கள் அவங்ககிட்ட ராசியாவுன்னு சொன்னால் அவன் சொல்கிறான், உங்கள் கண்ணை அதான் சாரி உடன்படிக்கை பண்ணுவோன்னு சொன்னால் உங்கள் வலது கண்ணை பிடுங்குவேன், அதான் நான் உங்ககிட்ட பண்ணுற உடன்படிக்கைன்னு சொல்கிறான், எங்களை காப்பாற்றுறதுக்கு யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லும்போது தான் கிபியோனியர்கள், அதாவது கிபியா, கிபியாவில் இருந்த சவுல் ஊராகிய கிபியாவில் இருந்த ஜனங்கள் ஓவென்று சத்தமிட்டு அழுதார்கள். அப்போ ஏன் அழுதார்கள்? நம்மளை காப்பாற்றுறதுக்கு யாருமே இல்லையா? சத்துரு வந்திருக்கான், அம்மோனியன் நாகாஸ் என்ன பண்றான், இவர்களுக்கு விரோதமாக எழும்பி யுத்தம் பண்ண வந்திருக்கான். இப்போ யுத்தம் பண்ண வந்தாச்சுன்னா இவங்களை யார் காப்பாற்றுவா? அப்பதான் இவங்க என்ன பண்றாங்க, இங்க வந்து சொல்றாங்க, யாராவது எங்களை காப்பாற்ற வரமாட்டாங்களா? ஏன்னா இஸ்ரவேலில் ராஜா இல்லை. இல்லைன்னா இப்போ சவுல ராஜாவை அபிஷேகம் பண்ணியாச்சு. அதுக்கு முன்னால் வரைக்கும் நியாயாதிபதிகளுடைய காலம். நீங்கள் இந்த நியாயாதிபதிகளை படிக்கும்போது அதில் போட்டிருக்கோம், இஸ்ரவேலில் ராஜா இல்லாதபடியினால் அவன் அவன் தன் தன் பார்வைக்கு சரி போனபடி செய்து வந்தான், அப்படிதான் போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்தாவது அதிகாரத்தில் தான் சவுல ராஜாவை அபிஷேகம் பண்ணியிருப்பார் ஆண்டவர். இன்னும் ஒரு யுத்தம் கூட என்ன பண்ணலை, சவுல் போய் செய்யலை. அதனால் மற்றபடி என்ன செய்யாதுன்னா இவங்களுக்கு பெருசாக ஒன்றும் என்ன செய்யாது தெரியாது. சரியா? பெருசாக ஒன்றும் தெரியாது. சவுலை பற்றி யாருக்கும் என்ன செய்யாது தெரியாது. இப்போ இதான் ஃபஸ்ட் யுத்தம் வருது. இவன் ஃபஸ்ட்டு டைம் இந்த அம்மோனியன் வந்து இப்படி பிரச்சனை பண்ணுறான். இப்போ யார் எங்களை காப்பாற்றுவா?
அதனால தான் ஊரே என்ன செய்யுதுன்னா அழுகிறார்கள். அப்போ தான் சவுல் என்ன பண்ணுறாரு தெரியுமா? வயலுக்கு போயிட்டு வருவாப்புல. நீங்கள் அதை போய் படித்து பாருங்கள். சவுல் என்ன பண்ணுவாப்புல? வயலுக்கு போயிட்டு வருவாப்புல. இப்போ வந்ததுக்கப்புறம் என்னாச்சு தெரியுமா? சவுல் பெரிய படையோட போய் யுத்தம் பண்ணி அடித்து நொறுக்கி அம்மோனியனாகிய நாகாசை ஓட விட்டுருவாப்புல. இப்போ நான் அந்த வசனத்தை படிக்கிறேன் பாருங்க. ஒன்று சாமுவேல் பதினொன்று பதிமூணில் போட்டிருக்கு. அதற்கு சவுல், இன்றைய தினம் ஒருவரும் கொல்லப்படலாகாது, இன்று கர்த்தர் இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பை அருளினார் என்றான். சரியா? அப்போ பாருங்க, சவுல் என்ன பண்ணுறாப்புல? போய் பயங்கரமாக சண்டை போட்டு எல்லாரையும் முறியடிச்சிட்டாப்புல. அதுக்கப்புறம் பாருங்க, சாமுவேல் சொன்ன வார்த்தை, அப்பொழுது சாமுவேல் ஜனங்களை நோக்கி, நாம் கில்காலுக்கு போய் அங்கே ராஜ்ய பாரத்தை ஸ்திரப்படுத்துவோம் வாருங்கள் என்றான். இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சந்தோஷம். அடுத்த வசனம் போட்டிருக்கு, அப்பொழுது அப்படியே ஜனங்கள் எல்லாரும் கில்காலுக்கு போய் அவ்விடத்திலே கர்த்தருடைய சந்நிதியில் சவுலை ராஜாவாக ஏற்படுத்தி அங்கே கர்த்தருடைய சந்நிதியில் சமாதான பலிகளை செலுத்தி அங்கே சவுலும் இஸ்ரவேல் மனுஷர் யாவரும் மிகவும் சந்தோஷம் கொண்டாடினார்கள். முதலாவது அழுதாங்க. ஏன் அழுதாங்க? எங்களை காப்பாற்றுறதுக்கு யாருமே இல்லையா? எதிரி எங்களுக்கு விரோதமாக வந்திருக்கானே, எங்களை யா எங்களுக்கு யார் உதவி செய்வா? ஒரு பக்தன் பாடுறான், யாரும் இல்லை காப்பாற்றிட, தோளில் சாய்த்து என்னை தேற்றிட, யாரும் இல்லை காப்பாற்றிட, தோளில் சாய்த்து என்னை தேற்றிட, நீலை மாற்ற வாருமையா, நீலை மாற்ற வாருமையா. ஒருவேளை நீங்கள் கூட எனக்கு யாருமே ஹெல்ப்புக்கு இல்லை, என்னை காப்பாற்றுறதுக்கு யாருமே இல்லைன்னு சொல்லி இந்த ஜனங்களை மாதிரி நீங்கள் அழலாம். கர்த்தர் சவுலை கொண்டு, அதான் முதல் யுத்தம், சவுலை கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ரட்சிப்பை கர்த்தர் கட்டளையிட்டார். அதே போல் சொல்கிறேன், நீங்கள் ஏன் அழுறீங்க? ஏன்னா நான் முதல் நாளே சொன்னேன், மூணு கேள்வி, ஆனால் பதில் ஒன்று தான். ஒருத்தர் தான் பதில் கொடுக்க முடியும், அவர் தான் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. ஒருவேளை நீங்கள் ஏன் அழுவுறீங்க? என்னை ஹெல்ப்புக்கு யாரும் இல்லைங்க, என்னை காப்பாற்றுறதுக்கு யாரும் இல்லை, என்னை சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை, என்னை தாங்கி பிடிக்கிறதுக்கு யாரும் இல்லைன்னு நீங்கள் நினைக்கலாம். நான் சொல்கிறேன், உங்களையும் என்னையும் படைத்த ஆண்டவர் நம்மை காண்கிறவராக இருக்கிறார். கண்ணை உண்டாக்கினவர் காணாரோ, காதை உண்டாக்கினவர் கேளாரோன்னு போட்டிருக்கு. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஏன் அழுதார்கள்? யாரும் இல்லை என்று அழுதார்கள். கர்த்தர் சவுலை கொண்டு மிகப்பெரிய காரியத்தை அவங்களுக்கு செஞ்சார். அவங்க அழுகை மாறிற்று. உங்களுக்கும் எனக்கும் அதை செய்வதற்கு, அப்படிப்பட்ட நன்மையை செய்வதற்கு கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நாளைக்கு இன்னொரு காரியத்தை பார்ப்போம். பிரைஸ் லார்ட்.